ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
சம்பு எங்கே போயிட்டான் அந்த பையன்? ஏ சம்பு, என்ன சோகமாக இருக்க?
இந்த வருஷமும் அழகர் வரல அங்கிள், தான் ரொம்ப சோகமாயிடுச்சு.
ஆமாம் சம்பு, எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷமாக நான் அழகர் ஆற்றுல இறங்குறப்ப நேர்முக வர்ணனை பண்ணக்கூடிய ஆள் நான். காலையில் 3:30க்கே போய் எல்லாம் பண்ணுவேன். சரி, அதுக்காக நீ கவலைப்படாத. நான் ஒரு யோசனை சொல்ல உனக்கு. எப்படி அப்படின்னா, நீ லேசாக கண்ணை முடிக்கோ. நான் உன்னை என்ன பண்ணுறேன், 2 வருஷம் பின்னாடி அப்படியே கூப்பிட்டு போயிடுறேன். எப்படி இருந்தானே கேட்குற. இந்த பாரு சபு, டைம் மிஷின் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கியா?
டைம் மிஷின்னா?
டைம் மிஷின்னா கால எந்திரம். ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிற ஃப்ரெஞ்சு அறிஞர் ஒரு நாவல் எழுதினார். இப்போ ஒரு படம் வந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன படம்?
இன்று நேற்று நாளை.
ஆமா.
அதில் ஏறி உட்கார்ந்தா பின்னாடி போவாங்கல்ல. எழுத்தாளர் சுஜாதா கூட அந்த மாதிரி ஒரு கதை எழுதியிருக்கிறார். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், உன்னை 2 வருஷத்துக்கு முதல்ல அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு நிமிஷம் கண்ணை முடிக்கும். இப்போ சித்திரை திருவிழாவை பொறுத்த மட்டும் மதுரையில் மீனாட்சி அம்மன் சொக்கநாதருடைய திருமணம், தேரோட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
சரி,
இது ஒரு பக்கம். அதாவது வைகை ஆற்றினுடைய தென்கரையில் இதெல்லாமே நடக்குது. வடகரையில் தான் இன்னொரு பெரிய விழா ஆரம்பிக்க போகுது. தமிழ்நாட்டிலேயே, ஏன் இந்தியாவிலேயே பெரிய திருவிழான்னா இந்த திருவிழா தான். எவ்வளோ பேர் வருவாங்க தெரியுமா சம்பு?
10 லட்சம் பேர் வருவாங்க.
10 லட்சம் பேர். 10 லட்சத்துக்கு மேலே கூட இருக்கலாம். இதை பற்றி உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும்னா, எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன் அவர்கள் அழகர் கோயில் அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணி 70-74களில் ஆய்வு பண்ணி ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தான் வெளியிட்டிருக்கு. அதை வாங்கி படித்து பார்த்தா இதை பற்றிய ஆய்வுகள் எல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். இந்த அழகர் மலை என்பது 108 திவ்ய ஸ்தலங்களில் ஒன்று. சுந்தரராஜ பெருமாள் இங்கே குடிகொண்டிருக்கக்கூடியவர். இந்த கோயிலுடைய பெருமையை சொல்கிறதா இருந்தால் இது எவ்வளோ பழமை முதல்ல ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ சில கோயில் கட்டி 5 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும். ஏங்க ஓன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், தஞ்சை பெரிய கோயில் கட்டி எவ்வளோ காலம் ஆகுது
தெரியலையே.
தெரியலையா? 1000 வருஷம் ஆகுது, 1100 வருஷம் ஆக போகுது. சரி, ஆனால் இந்த கோயில் இருக்கே இது அதுக்கும் முந்தினது, அதுக்கும் மேலே. இரு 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 கொஞ்சம் இரு, உடனே நீ இங்கே பறந்துடுறிய. அதாவது 2000 வருஷத்துக்கு முதல்லையே இந்த திருமாலிருஞ்சோலை பற்றிய செய்திகள் நமக்கு இருக்குது. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஐம்பெருங்காப்பியங்கள்னு நீ கேள்விப்பட்டிருக்கல,
ஆமாம்மா தெரியும்.
அதில் ஒன்று தான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் மதுரைக்கு வர்றதுக்காக கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் வர்றப்ப அதில் அந்த வழி சொல்லி விட்றான் ஒரு அந்தணன். அப்படி அவன் வழி சொல்கிற போது திருமாலிருஞ்சோலை வழியாக நீங்கள் மதுரைக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறாங்க. இரு இரு,
ஒரு வழி தான் இருக்கா என்ன?
எத்தனையோ வழி மதுரைக்கு இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கேருந்து புறப்பட்டு பூம்புகார்லேருந்து புறப்பட்டு தஞ்சாவூர், திருச்சி, மணப்பாறை வழியே வந்திருக்காங்க. நத்தம் அதை வழியே வந்து திருமாலிருஞ்சோலை வழியாக உள்ளே இறங்கியிருக்காங்க. அங்கே மேலே ஒரு ஆறு உற்பத்தியாகி வருது. அந்த ஆறுக்கு பேர் என்ன தெரியுமா?
வந்து
கேள்வியாக கேட்குறேன்னு நினைக்காத, நீ தெரிஞ்சுக்கிறது மட்டுமில்லை, பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் தெரிஞ்சிடணும். அதுக்கு பேர் சிலம்பியாறு, நூபுர கங்கை அப்படின்னு பேர். இதை அவன் சொல்கிறான். அந்த மாங்காட்டு மறையோங்கிறவன் வழியை சொல்கிற போது மதுரைக்கு போகிற வழியை பற்றி சொல்கிறான். அப்படி அப்போ சிலப்பதிகாரத்தில் அதை பற்றி செய்தி இருக்குது. சரி, பின்னாடி வா. பின்னாடி வேணால் என் பின்னாடி வரக்கூடாது, இங்கேயே நில்லு. 8ஆம் நூற்றாண்டில் ஆண்டாள் திருமாலிருஞ்சோலையை பற்றி மிக அற்புதமான பாடல்கள் பாடியிருக்காங்க.
என்ன பாட்டு அங்கிள்?
ஆண்டாள் வந்து திருப்பாவையோடு பாடின இன்னொன்று என்னென்னா நாச்சியார் திருமொழி. அந்த நாச்சியார் திருமொழியில் இந்த திருமாலிருஞ்சோலை அப்படியே படம் பிடிச்சி காட்டியிருக்காங்க. நீ மலைக்கு போயிருக்கியா மேலே?
போனதில்லை. இப்போ போவோமா?
இப்போ இன்றைக்கி வேண்டாம், இன்றைக்கி நம்ம அழகரோட கிளம்ப வேண்டியிருக்கு, அதனால் நம்ம புறப்படுவோம். இப்போ இந்த திருமாலிருஞ்சோலை பற்றி அவங்க பாடியிருக்காங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, அவங்க 100 அண்டால அக்கார அடிசல்.
கார் அடி சொல்லுனா?
அக்கார அடிசல்னா சக்கரை பொங்கல் சாப்பிட்ருக்கல, அதுக்கு பேர் தான். அந்த அக்கார அடிசல் பண்ணித்தரேன்னு நேர்ந்துருந்தாங்களாம். ஆனால் அவங்களால செய்ய முடியலையாம். பின்னாடி அதை வந்து யார் செஞ்சாங்க தெரியுமா?
ஆண்டாளுக்கு பிறகு 200 வருஷம் கழிச்சு வந்த உடையவர் அவர் பேர். இப்போ தான் அவருடைய பிறந்தநாள் கூட வந்தது, சித்திரை மாதம் தான். அவர் பேர் என்ன சொல்லு?
ராமானுஜர்.
சரியா சொல்கிறியே. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. தெரிஞ்சுக்கோ. அவர் என்ன பண்ணாராம், தன்னுடைய செயல்பாடுகளில் ஒன்றா ஆண்டாளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வச்சாராம். 100 அண்டாக்களில் அக்கார அடிசல் செஞ்சு எல்லாருக்கும் வழங்கினாராம். அதனால தான் அவருக்கு கோயில் அண்ணான்னு பேர். யாருக்கு? ராமானுஜருக்கு. சரி, அதுக்கு பிறகு நிறைய இலக்கியங்கள் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அழகர் கிள்ளை விடு தூது அப்படின்னு ஒரு தூது இலக்கியத்தில் ஒன்று, அழகருடைய மாலையை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு பெண் தன்னுடைய கிளியை தூது அனுப்புகிறான். கிள்ளை விடு தூது, அழகர் கிளம்பகம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி புகழ்பெற்ற இந்த திருத்தலத்துக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
செம கூட்டமாக இருக்கேன் அங்கிள்.
ஆமாம், கூட்டமாக இருக்கும். அங்கிட்டு போகாத, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. இந்த மாதிரி நீ பார்த்துக்கிட்டு இருக்கேல, இந்த இருக்காங்க இந்த கோயிலில் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஆணையராக இருக்கவங்க யாருன்னு கேட்டால் திருமதி அனிதா மேடம் அவர்கள் இருக்காங்க. அவங்க நமக்கு ரொம்ப நண்பர்.
ஓ
அவங்க நம்ம போகிறப்பெல்லாம் வரவேற்று எல்லா வேலைகளும் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டப்ப நிறைய செய்திகள்லாம் சொன்னாங்க. இந்த அழகர் கோயில் பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? அழகர் பெறப்படுறாரு.
அங்கிள், அழகர் ஏன் மதுரைக்கு வராரு? எனக்கு ஒரு டவுட்டு, மதுரைக்கு தான் வராரா?
மதுரைக்கு வரல. முதல்ல எங்கே வந்தார் தெரியுமா? தேனூருக்கு தான் வந்தார்.
தேனூரா? பேரே வித்தியாசமா இருக்கு.
என்ன காரணம்னா, தேன்னா என்ன? இனிப்பு, ஹனி, சுகர். இது பழைய கால ஊர். எல்லாமே பழசு பழசுன்னு சொல்கிறேன்னு நினைக்காத. மதுரைனால பழைய ஊர் தான், புதுசாக இருக்குது இன்றைக்கி உனக்கு. 2000 வருஷத்துக்கு முதல்ல சங்க இலக்கிய புலவர்களில் ஒருத்தர் தேனூர் கிழார்னு இருந்தார். ஏன் அந்த ஊருக்கு தேனூர்னு பேருன்னா, சர்க்கரை ஆலைகள் பிழிகிற ஆலைகள் வந்து கரும்பாலைகள் அங்கே இருந்திருக்குது. அந்த கரும்பை பிழிஞ்சு அதுலேருந்து சர்க்கரை எடுத்து மண்டை வெள்ளமெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்திருக்கு. நிறைய இருந்ததுனால அதுக்கு தேனூர் அப்படின்னு பேர் வந்ததாக நம்ம வரலாற்றில் படிக்கிறோம்.
ஓ
அங்கே தான் முதல்ல அழகர் புறப்பட்டு போவாராம். அதாவது அந்த கலவழியாக கிளம்பி வந்து அங்கே போவாராம். அங்கே போனது தான் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா மதுரையோடு நிறுத்துகிறாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்க சம்பு, முக்கியமான தெரிஞ்சுக்கோ, எங்கெல்லாம் ஆறு இருக்கோ அங்கெல்லாம் அழகர் இறங்குவார்.
அப்படியா?
ஆற்றை கண்டதாறு அழகரை சேவிச்சதாறு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்கிறாங்கல்ல. நான் எங்கே போயிருக்கேன், ஆற்றை கண்டதாறு அழகரை சேவிச்சதாருன்னு சொல்கிறாங்க. இந்த பாரு, அணப்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது.
அந்த முல்லை ஆறு பிரிகிற இடம். அப்போ அந்த அணைப்பட்டியில் அழகர் ஆற்றுல இறங்குவார். குருவிட்டிருந்த துறை, குருவித்துறைன்னு இருக்கு இல்லையா, அங்கே அழகர் ஆற்றுல இறங்குவார். நான் பிறந்த சோழவந்தானில் அழகர் ஆற்றுல இறங்குவார். இந்த இருக்கு பரமக்குடி இருக்குல்ல, பரமக்குடியில் ஆற்றுல இறங்குவார். எங்கெல்லாம் ஆறு இருக்கோ அங்கெல்லாம் அழகர் இறங்குவார். நீர்நிலைகளை நோக்கி கோடை காலத்தில் கடவுளர்கள் வருகின்ற அந்த நிலையை வைத்து கொண்டு தான் எல்லாரும் அதை நோக்கி வர்றாங்க. அப்போ அவர் அங்கேருந்து புறப்பட்டு என்ன செய்கிறாருன்னா, மதுரைக்கு வர்றாரு, தேனூருக்கு வர்றாரு, பிறகு மதுரைக்கு வர்றாரு. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டியா? இப்போ அழகரோடு சேர்ந்து நம்மளும் போவோம் வா.